இப்போ வந்து சிலர் பேசும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது சொல்கிறதுக்கு முன்னாடியே ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு முன்னாடியே மண்டை ஆடிட்டுருக்கும். ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தால உள்ளவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே இவங்க ஆமாம் சொல்லுவாங்க. நான் சொல்லி முடிக்க சொல்லவே இல்லை, அதுக்குள்ளே ஆமான்றீங்க அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முன்கூட்டியே முடிவு பண்ணிட்டாங்க, என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் ஆமாம் சொல்லணும் அப்படின்ட்டு. ஆமாம், மறுக்கவே கூடாது. இந்த முரண்பாடுகளுக்கு, கருத்து முரண்பாடுகளுக்கு இங்கே வாய்ப்பு கிடையாது. என்ன சொன்னாலும் ஆமாம் சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதான் காரணம். ஆ ஆமாம், நீ நீங்கள் என்ன சொன்னாலும் சரிங்க, நான் ஆமாம் சொல்லுவேன், ஆமாம் சாமி. அது மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்து மனிதர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த என்ன சொல்கிறது, என்ன சொன்னாலும் நான் முன்கூட்டியே, ஏன்னா இது ரொம்ப நாள் என்னடா இது அப்படி எனக்கு கூட இந்த பிரச்சனை இருந்தது. நான் வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி தான், என்ன சொன்னாலும் நான் ஆமாம்பேன். அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஆமாம் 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 அப்படிம்பேன். அவங்க சொ என்ன அது புரிஞ்சுதா இல்லையா, புரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கிறது. புரியாது நிறைய விஷயம் வந்து புரியலைன்னாலும் புரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கிறதுக்காகவும் ஆமாங்கிறது. புரியாது, ஆமாம் ஆமாம், உள்ளுக்குள்ளே அந்த புரியாத பிரச்சனை கேட்டால் எங்கே நமக்கு புரியலையோ இல்லை டியூப்லைட்டுன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் புரிஞ்ச மாதிரியே காமிச்சிக்கிறது. அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. புரியலைன்னு சொல்லிடக்கூடாது, இவனுக்கு இது புரியலை அப்படின்னு நம்மளை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக புரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறதுக்காகவும் ஆமாம் முன்கூட்டியே ஆமான்னு சொல்லிடணும். அப்போ நமக்கு பிரச்சனை இல்லை. இல்லை புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுறக்கூடாது. கேட்டுட்டா என்ன இது உனக்கு புரியலையா, எத்தனை தடவை சொல்கிறது, ஒரு வாட்டி சொன்னால் உனக்கு புரியாதா அப்படின்றதுக்காகவும் அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல எல்லா எதுக்கு நமக்கு அப்புறம் நமக்கு புரியலைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் நம்மளை டியூப்லைட்டுன்னு சொல்லுவாங்க, எதுக்கு அந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஆமாம் ஆமாம் ஆமான்னு முன்கூட்டி அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே ஆமாம் நீ என்ன சொன்னாலும் நான் ஆமான்னு தான் சொல்ல போகிறேன், என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, சொல்கிறதுக்கு முன்னாடியே வேணால் சொல்லிக்கிறேன், நான் ஆமான்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நீங்கள் சொல்கிற பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஆமான்னு தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம். பொதுவாக இந்த வேலை பார்க்குற இடங்கள்ல இந்த பொதுவாக எல்லாமே இப்படி தான் இருக்குது. இந்த இந்த வாழ்க்கை முறை அப்படி இருக்குது. ஒரு அப்படி இருக்கும்போது ஆமாம் ஆமாம் அப்படின்னு போடுவாங்க, தலையாட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க பேசுகிறத பார்க்கும்போது ஒருத்தர் பேசுனாங்கன்னா அதை கேட்கும்போது முன்கூட்டியே தலையாட்டுவாங்க. அவங்க சொல்ல சொல்லியிருக்கவே மாட்டாங்க. ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ அப்படின்னு ஆட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ முன்கூட்டியே முடிவு பண்ணிடுறாங்க, இந்த உலகத்தில் எவன் என்ன சொன்னாலும் சரி ஆமான்னு சொல்லிடணும், ஆமான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன் எதுக்குன்னுலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கக்கூடாது. புரியலைன்னு சொல்லி விளக்கி சொல்லி விளக்கி கேட்டுட்டு விளக்கினா இன்னும் விளக்கிட்டு இருப்பாங்க. கேட்குற பொறுமை இல்லாமல் கூட இருக்கலாம்.
கேட்குற பொறுமை அந்த இதெல்லாம் இல்லாமல் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போ, கேட்டாக்கா அதுக்கு ஒரு விளக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் நீ நீட்டிகிட்டு போவாங்க. கேட்கிற பொறுமை நமக்கு இல்லாமல் இருக்கலாம். அதனால தான் வந்து இந்த மாதிரி என்ன சொன்னாலும் வந்து இப்போ நாம் பேசி யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. ஆனால் நம்ம மற்றவங்க கேட்டுட்டு மற்றவங்க சொல்கிறத மட்டும் நாம் கேட்கணுமா? நாம் பேசினா யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. அல்லது நமக்கு பேசணுங்கிற ஆர்வம் யார்கிட்டையுமே இல்லை. நம்ம அப்படி இருக்கும்போது மற்றவங்க பேசினா மட்டும் நம்ம கேட்டுட்ருக்கணுமா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்க பேசினா ஆமான்னு சொல்லி கடந்து போயிடணும். அப்போ தான் அவங்க சீக்கிரமாக முடிப்பாங்க. இல்லை ஏன் இதுக்கு எதுக்கு நம்ம அதில் ஏதாவது கேள்வி கேட்டால் இன்னும் ரொம்ப நேரம் உட்காந்து நம்மளை வச்சு பேசிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான உளவியல் அந்த இதுதான் உளவியல் மனப்பான்மை பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான உள் நோக்கு உள் காரணங்கள் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறாங்க? இது ரொம்ப நாளாக ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துகிட்டு இருந்தது. எதுக்காக இந்த மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் ஏன் ஆமாம் ஆமான்னு முன்கூட்டியே ஏன் மண்டையாட்டுறேன் அப்படின்னா, முன்கூட்டியே நான் முடிவு பண்ணிட்டேன். இங்கே யார் என்ன சொன்னாலும் ஆமான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். புரியலை ஏன் விளக்கி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எது வரைக்கும் புரியுதோ அதுதான் நமக்கு புரிஞ்சது. புரியலைன்னா அது புரியலைன்ட்டு விட்டு கிடைச்ச வரைக்கும் போதும், புரிஞ்ச வரைக்கும் நமக்கு போதும். புரியலைங்கிற பற்றிலாம் நம்ம அவங்ககிட்ட கேள்வி கேட்டால் இன்னும் உட்காந்து நம்மகிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதை கேட்குற பொறுமை நமக்கு இல்லாத போது ஆமான்னு சொன்னால் ஈஸியாக நம்மளால் கடந்து போயிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எது சொன்னாலும் நான் முன்கூட்டியே ஆமாம் சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஆமாம் சொல்லுவேன், வாயை திறந்தாலே நான் ஆமான்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஆமாம் ஆமான்னு சில பேர் மண்டையாட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த மண்டையாட்டுற கோஷ்டியில் நானும் ஒரு ஆள்.